டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியரில் ஐம்பது நாற்பத்தி அஞ்சு டி மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க டிஎன் பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு டேக்ஸ் முடிஞ்சிருச்சு வண்டியுடைய எப்சி கரண்டில் இருக்குங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவ்வளோலாம் இருக்குங்க பம்பர் வந்து அவ்வளவாக இருக்கு மற்றும் பெட்டு வந்து அவ்வளவாக இருக்குது ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரஞ்சிலரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா ரியர் டயர் ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க ஒரிஜினல் டயர் ஃப்ரண்ட் டயரும் ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க வண்டி மேக்சிமம் டிப்பர் ஓட்டம் மட்டும்தாங்க வந்து ஓட்டியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மூங்கில் துறைப்பட்டு அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜாண்டி எல்லாம் ஐம்பது நாற்பத்தி அஞ்சு டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே